ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம் வச்சுட்டு புட்டு. இது வந்து ஒரு டைப் இல்லை, நம்ம ரெண்டு டைப்பில் செய்யலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு 3 நல்ல பழுத்த மாங்காய், நல்ல இனிப்பில் மாங்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறமா அந்த மாங்காவை வந்து நல்லா அந்த தோல் எல்லாமே செத்தி களைஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நம்ம ரெண்டு டைப்பு பண்ணுறோம். ஒன்று வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு பண்ண போகிறோம். அப்போ உங்கள் இதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறமா அது கொஞ்சமாக ஒரு அதோட பகுதி அளவுக்கு எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா மிக்சியில் இட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த கேப்பில் வந்துட்டு புட்டுக்கு தேவையான அளவுக்கு பிட்டு மாவு, பச்சரிசி மாவு தான். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, அப்புறமா நமக்கு அரைச்சி வச்சுருந்தால அந்த மாங்காய் பியூரி அது ஃபுல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாமே சேர்ந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அடைச்சி வச்சுருங்க. அப்போ இதெல்லாமே நல்லா ட்ரை ஆகி தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிட்டு வரும் புட்டு பொடி. அப்போ வந்து புட்டு பண்ணி பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக தேவைப்பட்டால் உங்களுக்கு இஷ்டம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரெண்டாவது டைப்பு புட்டுக்கு வந்து மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கு கொஞ்சமாக புட்டு மாவும் உப்பும் கொஞ்சமாக தண்ணியும் மூணும் கூடி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சைடில் எடுத்து வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு குக்கர் வந்துட்டு நல்லா கழுகிட்டு அதில் வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அப்போ தான் இதில் தான் நம்ம பிட்டு வேக வைக்க போகிறோம். அப்புறமா பிட்டு பாத்திரம் எடுத்துகிட்டு அடியில் வந்துட்டு அந்த சில்லு வச்சுட்டு சில்லுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் அதிகமாகவே தேங்காய் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தேங்காய். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மாங்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மாங்காவோட பீஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிட்டு பொடி நம்ம மிக்ஸு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மிக்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாத்திரம் ஃபுல்லாகிற வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணுங்கன்னா சென்டரில் கூட மாங்காவோட பீஸ் வச்சுக்கலாம். நான் ரொம்ப மாங்காய் வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அடியில் மட்டும்தான் வச்சேன். அதுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்துட்டு கொஞ்சமாக தேங்காய் வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம மாம்பழம் கட் பண்ணோம்ல அது கூட வச்சுக்கலாம். உங்கள் இஷ்டம், உங்களுக்கு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நான் லைட்டாக மாங்காய் ஒரு 2 பீஸ் மட்டும்தான் வச்சேன். அதுக்கப்புறமா இது குக்கருக்கு மூடி மேலே வச்சு குக்கர் மேலே வச்சுட்டு மூடி போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா நான் வந்து வாழை இலையில தான் சர்வ் பண்ணேன் புட்டுனால. அப்புறமா அதுக்கு மேலே கொஞ்சமாக மாம்பழம் போட்டுக்கிட்டேன். செகண்ட் புட்டுக்கு வந்துட்டு புட்டு மாவு ரெடியாக இருந்துச்சு. அப்போ வந்துட்டு பாத்திரம் கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா பிட்டு பாத்திரத்தில் வைக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பிட்டு பாத்திரத்தில் சில்லு வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் வச்சதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு மாங்காய் வந்துட்டு பேஸ்ட்டும் நான் பண்ணல, அதனால் கொஞ்சம் அதிகமாகவே மாங்காய் அடியில் போட்டுக்கலாம். அதனால் கொஞ்சம் மாங்காய் போட்டதுக்கப்புறமா புட்டு மாவை வந்துட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபில் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா வந்து அதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய், அதுக்கப்புறமா மாங்காய். உங்களுக்கு இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணேன். எங்கள் மாமியாருக்கு சுகர் இருக்கனால அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறமா ரெடி பண்ணதுக்கப்புறமா வாழை இலையில சர்வ் பண்ணலாம், பிளேட்டில் கூட சர்வ் பண்ணலாம். நல்லா ஆவி பறக்கும்போது உங்களுக்கு வேணும்னா அதுக்கு மேலே வந்துட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லத்தின் பொடி கூட ஆட் பண்ணி சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படி சூடாக தான் சாப்பிட்டா நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும் மாங்காய் கூட்டிகிட்டு சாப்பிட்றதுக்கு. இது கூட பப்படம் இருந்தால் கூட பப்படம் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைமாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.